அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. நாம் முந்தைய காணொளியில் தொழுகையின் ஆரம்ப துவாவை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக நாம் இப்போது பார்க்க வேண்டியது சூரத்துல் ஃபாத்திஹா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன்.
இதன் பொருளானது, அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து அவற்றை பரிபாலிக்கும் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அவனே அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அவனே நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி. இறைவா, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம். அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி. நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. அது உன் கோபத்திற்கு ஆளானோர் வழியுமல்ல, நெறி கெட்டவர்களின் வழியுமல்ல என்று இந்த அல்ஹம்து சூராவின் பொருளாக இருக்கின்றது. தொழுகையின் ஆரம்பத்தில் நாம் ஆரம்ப துவா ஓதிய பிறகு இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் ஓத வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாதவருக்கு தொழுகை இல்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதே போன்று ஒவ்வொரு ரக்காத்திலும் பிஸ்மில்லாஹ் கூற வேண்டுமா என்றால் கண்டிப்பாக கூற வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலும் சூறாக்களை ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என சப்தமிட்டோ மெதுவாகவோ கூற வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது சூரத்துல் ஃபாத்திஹாவின் ஒரு வசனம் என்பதால் அதையும் கண்டிப்பாக ஓத வேண்டும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கிராத், அதாவது குர்ஆன் ஓதுதல் எவ்வாறு இருந்தது என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் விசாரிக்கப்பட்ட போது அவர்கள் நீட்டி நிறுத்தி ஓதினார்கள் என்று கூறிவிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதில் ரஹ்மான் அர் ரஹ்மான் ரஹீம் என்ற வார்த்தைகளை நீட்டி ஓதி காட்டினார்கள். அதே போன்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகியோர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்றே தொழுகையை துவங்குவார்கள் என்று கூறினார்கள். அதே போன்று நாம் இமாமை பின்பற்றி தொழுபவர்களாக இருந்தால் இமாம் சப்தமிட்டு ஓதும் தொழுகையில் இமாம் ஓதுவதை நாம் கேட்க வேண்டும். வேறு எதையும் நாம் ஓதக்கூடாது. குர்ஆன் ஓதப்படும் போது அதை செவி மடுங்கள், வாய் மூடுங்கள், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் என்று குர்ஆன் வசனத்தில் அல்லாஹு தாலா 7வது அத்தியாயத்தில் 204வது வசனத்தில் அல்லாஹு தாலா கூறி காட்டுகின்றான். இந்த வசனமானது எப்படி அருளப்பட்டது என்றால், நாங்கள் தொழுகையில் இன்னார் மீது சலாம், இன்னார் மீது சலாம் என கூறிக்கொண்டிருந்தோம். அப்போதுதான் குர்ஆன் ஓதப்படும் போது அதை செவிமடுங்கள், வாய் மூடுங்கள், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் என்ற இந்த 7வது அத்தியாயம் 204வது வசனத்தை அல்லாஹு தாலா இறக்கியுள்ளான். அதே போன்று சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடித்ததும் ஆமீன் கூற வேண்டும். சப்தமிட்டு ஓதும் தொழுகையில் இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி முடித்ததும் இமாமும் பின்னின்று தொழுபவரும் ஆமீன் கூற வேண்டும். வலல்லாலீன் அப்படின்னு சொல்லும்போது நாம் கண்டிப்பாக ஆமீன் கூற வேண்டும். அப்படி நாம் ஆமீன் என்று சப்தமிட்டு கூறும்போது மலக்குகள் கூறும் ஆமீனும் நாம் கூறும் ஆமீனுடன் ஒத்து போய்விட்டால் அவரது முன் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆகவே நாம் அல்ஹம்து சூராவை கண்டிப்பாக எல்லா தொழுகையிலும் ஆரம்பத்தில் ஓத வேண்டும். அதை ஓதாமல் தவற விட்டு விடாதீர்கள். அதை தவறவிட்டால் நிச்சயமாக நம்மளுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே போன்று ஆமீனும் சப்தமாக இமாமுடன் சேர்ந்து கூறுங்கள். அப்படி கூறுவதினால் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். அது மலக்குகளுடன் ஒத்து போகும்போது கண்டிப்பாக நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கின்றான். மேலும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.